ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் ஒரே ஒரு பேப்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. பூ கட்டுறதுக்கு ஊசியும் தேவையில்லை, நூலும் தேவையில்லை. பூ கட்ட தெரியாதவங்க ரொம்ப ஈஸியாக பூ கட்டிடலாங்க. அதுவும் நீங்கள் ஒரே நிமிஷத்துக்குள்ளே பூ மாலை ரெடி பண்ணிடலாங்க. அது எப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டை தூக்கி போடக்கூடிய can bottle gap வந்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு 2 கேப்பு போல் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் சைடில் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டபுள் டேப் இல்லைனா க்ளூகம் உங்கள் வீட்டில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா டபுள் டேப் எடுத்திருக்கேன். டபுள் டேப் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸை 2 பீஸ் போல் நீங்கள் கட் பண்ணிக்கணுங்க. 2 பீஸ் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த கேப் இருக்குல்லையே, கேப்போட பேக் சைடில் பாருங்கள், இது போல் நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க. இது போல் நீங்கள் ஒட்டி விட்ட பின்னாடி கை வச்சு நல்லா நீங்கள் அழுத்தி விடுங்க. அப்போ தாங்க அந்த கேப்போட இந்த டபுள் டேப் நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம நல்லா அழுத்தி விட்ட பின்னாடி மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி இந்த கேப் இருக்கு இல்லையா, இதை கொண்டு போய் நம்ம கிச்சனில் ஒட்டி விட்டுக்கணுங்க. உங்களுக்கு எந்த இடங்கள கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடங்களை நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கேப்பை நீங்கள் ஒட்டி வச்ச பின்னாடி இன்னொரு கேப் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் லைட்டர் இருக்கு இல்லையா, லைட்டர் எந்த அளவுக்கு கேப்பை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி விட்டு நீங்கள் இன்னொரு கேப்பை விட்டு வச்சுக்கணுங்க. இது போல் ஒட்டி வச்ச பின்னாடி நீங்கள் லைட்டர் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. அழகாக லைட்டர் எடுத்துக்கலாம், திரும்ப வச்சுக்கலாம், கீழே விழுந்து போகாது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடிக்கு லைட்டர் எங்கன்னு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, லைட்டர் எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் மிக்சியோட ஒயர்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஒயருமே இதுக்குள்ளே வச்சு விட்டுக்கலாங்க. ஒயருமே கீழே விழுகாது, அந்த மூடியுமே கீழே விழுகாது, நல்லா டைட்டாக ஒட்டிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். 7-8 பூண்டு பற்கள் எடுத்திருக்குங்க. நம்ம நிறைய பேர்ல இடிக்கல் இருக்காது, அது மட்டும் இல்லாமல் மிக்சி இருக்காது, மிக்சி இருந்தாலும் கரண்ட் இருக்காது. அந்த மாதிரி டைம் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டம்ளர் ஒன்று எடுத்துக்கோங்க. டம்ளருக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூண்டு பற்கள் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பூண்டு கூடவே இஞ்சி, தக்காளி, வெங்காயம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் பூண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டை எடுத்துட்டு இது போல் நீங்கள் இடிச்சு விட்டுக்கணுங்க. அந்த டம்ளரை பிடிச்சி நீங்கள் நல்லா இடிச்சு விட்டுக்கலாங்க. நம்ம எப்படி இடிக்கல இடிக்கிறோமோ அதே போல் அழகாக நம்ம நைஸாக எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இடிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பெரிய டம்ளரை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் நல்லா இடிச்சிட்டேன். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டி எடுத்துக்கலாங்க. அப்படி நீங்கள் ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துட்டு இந்த பூண்டை நீங்கள் எடுத்து பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம இடிச்சிருக்கணுட்டு. அழகாக நம்ம சிக்கனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டு குக்கரில் நம்ம அடிக்கடிக்கு சாம்பார் வைக்கிறதுனால என்னாக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குக்கர் மூடி ஒரு மாதிரி பழசு போலவே ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் சரியாக விசில் வராது. அது மட்டும் இல்லாமல் கேஸ்கட் போட்டாலும் அந்த காற்று ஃபுல்லாக வெளியே வந்துருங்க. அது எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்பு ஒன்று இருந்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் குக்கர் மூடி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் மூடி எடுத்து வச்ச பின்னாடி ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் எண்ணெய் எடுத்துக்கணுங்க. எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஒரு ட்ராப் அளவுக்கு மட்டும் எண்ணெய் எடுத்துட்டு அந்த குக்கர் மூடி உள்ளே ஊற்றாமல் வெளி பக்கம் கேஸ்கட்லாம் போடுவோம் இல்லையா, அது மேலே நீங்கள் ட்ராப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி விட்ட பின்னாடி கை விரல் வச்சுட்டு அந்த எண்ணெயை நீங்கள் கேஸ்கட் ஃபுல்லாக நம்ம போடுவோம் இல்லையா, அது ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா cooker gasket இருக்கு இல்லையா, அதை நீங்கள் 5 நிமிஷம் போல் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் cooker கேஸ்கட்டை நீங்கள் எடுத்துக்கணுங்க. இந்த குக்கர் மூடியை நீங்கள் திருப்பி எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து நம்ம விசில்லாம் போடுவோங்க இல்லையா, அந்த இடங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் அடைச்சிக்கணும். அந்த மாதிரி அடைப்பு வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 சொட்டு அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு அந்த விசில் போகிற ஓட்டை உள்ளுக்குள்ளே நீங்கள் ஊற்றி விட்டுக்கணுங்க. இது போல் இனி எண்ணெய் ஊற்றி விட்ட பின்னாடி குக்கர் மூடி எடுத்துகிட்டு லைட்டாக நீங்கள் ஆட்டி விட்டுக்கணுங்க. இது போல் ஆட்டி விட்ட பின்னாடி எப்பவும் போல் குக்கர் மூடிக்கு விசில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாங்க. மேலே தண்ணி வராது, கேஸ் கட்டில் காற்று போகாது. அது மட்டும் இல்லாமல் குக்கர் மூடி உள்ளுக்குள்ளே பாருங்கள், அந்த மஞ்சள் கறியும் பட்டிருக்காது. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கர் மூடியை நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கறி லைட்டாக நீங்கள் தள்ளி பாருங்கள், அழகாக வந்துடும். நம்ம நார்மலாக செய்யும்போது குக்கர் மூடி ஃபுல்லாகவே மஞ்சள் கரை பட்டிருக்குங்க. அதில் கையில் தள்ளினாலும் வராது. க்ளீன் பண்ணால் ரொம்ப நேரம் க்ளீன் பண்ணணுங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதை கொண்டு போய் நம்ம தண்ணியில் நனைச்சிக்கலாங்க. இதை நீங்கள் கையெல்லாம் வச்சு க்ளீன் பண்ண தேவையில்லை. ஒரே வாட்டி தண்ணிக்குள்ளே நார்மல் தண்ணிக்குள்ளே இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவுமே குக்கர் நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் குக்கரில் கேஸ்கட் ப்ராப்ளம் எல்லாமே போயிடும். கண்டிப்பாக அந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பூ கட்ட மாலை ஊசி எதுவுமே தேவையில்லைங்க. பூ கட்ட தெரியாதவங்களும் ஒரே நிமிஷத்தில் மாலை ரெடி பண்ணிடலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பூ கட்டுறதுக்கு ஒரே ஒரு பேப்பர் இருந்தால் போதுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த பூவை நீங்கள் சைடில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லென்த்து பேப்பர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒன்று போல் எடுத்துக்கோங்க. நான் ஜாயிண்ட்டில் 2 பீஸ் எடுத்துருக்குங்க. இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு சிசர் எடுத்துட்டு ஒரு 3 இன்ச்சு அகலத்துக்கு நல்லா லென்த்தாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க.
பாருங்கள், நமக்கு மொத்தமாக 2 பீஸ் கிடச்சிருக்கு இல்லையா? இது போல் நீங்கள் 2 பீஸ் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த பீஸை நீங்கள் வி ஷேப்பில் வச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டபுள் டேப் எடுத்துக்கணுங்க. டபுள் டேப் எடுத்துகிட்டு நம்ம லென்த்தை கட் பண்ணி இந்த பேப்பரை இந்த அளவுக்கு நீங்கள் டபுள் டேப்பை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டபுள் டேப்பை அந்த வி ஷேப்பில் வச்சுக்கொள்ளி அதே போல் நீங்கள் வச்சு விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பீஸ் டபுள் டேப் எடுத்துக்கலாங்க. டபுள் டேப் எடுத்துட்டு இன்னொரு பக்கம் நம்ம 2 ஜாயின் பண்ணுற மாதிரி அதுவும் நம்ம ஒட்டி விட்டுக்கணுங்க. பாருங்க, ஒட்டி விட்டாச்சு. மேலே கொஞ்சம் இடம் பத்தலாம், இன்னும் கொஞ்சம் டபுள் டேப்பாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. மேலே அந்த பேப்பர் இருக்குல்ல, நீங்கள் ஒரு இன்ச்சளவுக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. அது எதுக்காக நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ நம்ம டபுள் டேப் எடுத்துகிட்டா எக்ஸ்ட்ரா இருக்கிறது அடியில் இருக்கு இல்லையா, இதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது மேலே இருக்கிற ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்க, மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த பேப்பரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பூவை எடுத்துக்கலாங்க. எந்த பூன்னு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பட்டர் ரோஸும் சாமந்தி பூ எடுத்திருக்கேன். இந்த பூக்கள் நீங்கள் பார்த்தா காம்பெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பூ நீங்கள் எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாமந்தி பூ, ரெண்டாவது லேயர் பார்த்தீங்கன்னா பட்டர் ரோஸ் வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டிசைன் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒட்ட வச்சுக்கலாங்க. நான் இப்படி தாங்க ஒட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு சாமந்தி பூ, பட்டர் ரோஸு, அதுக்கப்புறம் சாமந்தி பூ, பட்டர், சாமந்தி பூ, இது போல் தாங்க வச்சுருக்கேன். இது போல் நீங்கள் அந்த டபுள் டேப் எங்கே வரைக்கும் ஒட்டிருக்கீங்களோ அது வரைக்கும் நீங்கள் பூ ஒட்ட வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, ரெண்டு பக்கம் நம்ம சாமந்தி பூ வச்சாச்சு, பட்டர் ரோஸுமே அழகாக வச்சாச்சுங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. நம்ம வீட்டில் டக்குன்னு பூ தான் கட்டணும்னு அவசியம் கிடையாதுங்க. இது போல் ஒரு பேப்பர் இருந்தால் எத்தனை மாலை வேணாலும் ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் நீட்டாக இருக்குது. நிறைய பேர் நினைப்பீங்க பேப்பர் கிழிஞ்சு போயிடும்னு. கவலையப்படாதீங்க, பேப்பரெல்லாம் கிழிஞ்சு போகாது. நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இந்த மாலையை எடுத்துக்கலாங்க. இந்த மாலையை எடுத்து நீங்கள் சாமி மேலே போட்டு விட்டுக்கலாங்க. லாஸ்ட்டில் எதுக்காக கொஞ்சம் நம்ம பேப்பர் விட்டுருக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாமி ஃபோட்டோவில் போடும்போது மேலால சின்ன சின்ன ஆணி இருக்கு இல்லையா சாமி ஃபோட்டோ மேலே, அது மேலே உள்ளுக்குள்ளே கரெக்டாக நீங்கள் குத்தி விட்டுருங்க. குத்தி விட்டுட்டு நீங்கள் பாருங்க, சாமி ஃபோட்டோவில் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னுட்டு. நம்ம வைக்கும் போது அந்த அளவுக்கு அழகு இல்லைங்க, ஆனால் சாமிக்கு வைக்கும் போதும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. இந்த டிப், இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.